ஜேவிபின்ற கதையோட என்னன்னு சொன்னா, இப்ப இன்றைக்கு அரசியல்ல இவ செய்யற விஷயங்களை தான் நாங்க இப்ப அவசரமா கதைக்கணும். என்னண்டா
அது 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 அது
இல்ல இல்ல ஒரு மக்களுக்கு வந்து ஒரு புரிதல் வர்ற மாதிரி தான் கதைக்கணும். ஏன் நான் சொல்றேன்னு சொன்னா, இந்த டைம்ல இவங்களை ஊடுருவ விட்டுட்டா அதுக்கு பிறகு வந்து மக்கள் நினைச்சா கூட எத்தனை போராட்டங்களை செய்தா கூட பாருங்க, இன்றைக்கு உப்பளத்துல போராட்டம் நடந்தது, அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சதா? ஒன்றும் இல்லை. கடைசியா அந்த சனம் வந்து ஒடுக்கப்பட்டு அப்படியே தங்கட தங்கட வேலையை பார்த்து கொண்டு ஒரு அடிமை இனமா போயிருக்கு. இது வந்து உண்மையாவே என்பிபி அடுத்த கட்டத்துல எங்களை மக்களுக்கு கொடுக்க போற ஒடுக்குமுறைக்கு ஒரு அடையாளம். போராட்டங்கள் ஒரு காலத்துல என்ன மாதிரி நடக்கும்னு சொன்னா போராடுவார்கள், அதுக்குரிய தீர்வுகள் கிடைக்கும். ஆனா இந்த போராட்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்கல. இன்றைக்கு பாருங்க, என்பிபி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த வேலையில்லா பட்டதாரிகள் போராடிக்கணும், அவைக்கு எது தீர்வு கிடைச்சதா? இல்ல. அதை விட இந்த வைத்தியசாலை ஊழியர்கள் போராடிச்சினோம், அவைக்கு டாக்டர் போய் பாராளுமன்றத்தில் அவைய கூட்டி கொண்டு போய் கதைச்சு அது சம்பந்தமான ஒரு ப்ரெஷர் கொடுத்து அவற்றை குடைச்சலால தான் இன்றைக்கு அவைக்கு வேலைக்குரிய நியமனங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப இப்ப தொடர்ந்து இவங்களை என்னன்னா இந்த போராட்டங்களை கூட ஆர்ப்பாட்டங்களை கூட கணக்கெடுக்காம பயங்கரமான ஒரு அடக்குமுறையை செய்யணும். இப்ப இது தொடர்ச்சியா போச்சுன்னு சொன்னா மக்கள் ஒரு கூட்டமா வந்து நின்றா கூட போலீஸை வச்சு அடிச்சு துரத்தி போட்டு தங்களோட வேலையை பார்ப்பாங்களா அவங்க?
அதுவும் அது சரியோ, அதுவும்
அதைத்தான் நாங்கள் வேரோட இருக்கணும். இப்ப இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல இவ வீடியோ போட்டு காட்டாதது ஒரு பெரிய பாதிப்புன்னு நாங்க கதைக்க வரையில. ஏனெண்டா எங்களுக்கு வந்து எங்கடால் உள்ள இருக்குது, வெளியே வந்து நடந்த முழுக்கதையும் சொல்லும், தான் பேசினதையும் சொல்லும்.
உங்களுக்கு சொல்லுவாரோ அப்படியே சொல்லிட்டேனே என்ன
டாக்டர் வந்து ஒரு நிமிஷம், டாக்டர் வந்து தான் என்னத்தை கதைச்சாலும் அங்க தான் பேசினதையும் சொல்லுவார், எப்படி பேசினான்னு சொல்லுவார், யாரை எப்படி கிழிச்சினான்னு சொல்லுவார், அங்க அவ கதைச்சதையும் சொல்லுவார். டாக்டர் வந்து தான் பேசினதை மறைச்சு போட்டு இங்க வந்து அவ கதைச்சதை மட்டும் சொல்ற ஆள் இல்லை. இன்றைக்கு சந்திரசேகர் அப்பட்டமா ஒரு பொய்யை சொன்ன மாதிரி, ஊடகவியலாளரும் வந்து கலந்து கொண்டவேன்னு சொன்ன மாதிரி ஒரு பொய்யை சொல்லி போட்டு போற ஆள் இல்லை. இப்ப அதுங்களுக்கு பாதிப்புன்றதை விட ஏன் நாங்க இதுல போராடணும்டா, இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை இவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டா நாளைக்கு இதை மாதிரி பல விஷயங்களை செய்வாங்க. அதாலதான் நாங்க திரும்பவும் டாக்டரை கேட்கிறோம் என்னண்டா, இவ வீடியோவை போடணுமா இல்லையோ டாக்டர் அங்க நிக்கணும். டாக்டர் அங்க நின்றாலே வீடியோ கேமரா அங்க இருக்கிறதுக்கு சமன்றதான் எங்கட கருத்து.
ம்.
அது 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 சரி, அது சரி.
அது சரி.
நூற்று போன இப்போ விடிய போன விடிய போயிட்டு வந்து ஒவ்வொன்றா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நடந்த எல்லாரும் மறந்ததை அப்புறம் சொல்கிறேன். அடுத்த இதில் விவரமாக சொல்கிறேன், என்னென்ன நடந்தது, என்னென்ன போனால் யார் கதைச்சோம் என்னெல்லாம் சொல்கிறேன், என்ன வடிவாக சொல்கிறேன்.
இவங்கள் என்ன எதிர்காலத்துக்கு தேவையான ஆதாரத்தை செயற்கையா உருவாக்குறாங்க. இப்ப டாக்டர் பாராளுமன்றத்துல கதைக்காத
இல்ல சரியான ஒரு விஷயத்த சொன்னீங்களே, நீங்க எதை வச்சு சொல்றீங்கன்னு தெரியா. இவங்கள் வந்து சர்வதேசத்துக்கு எங்கட இன அழிப்பு சம்பந்தமா மற்ற எல்லா விஷயத்துக்கும் செயற்கையா ஆதாரங்களை உருவாக்குறாங்க. அதுல முதல் படிதான் வல்வெட்டித்துறையில போய் இந்த ஜனாதிபதி போய் போட்டோ எடுத்ததும், சந்திரசேகர் போய் டீ குடிச்சு கொண்டு திரிஞ்சதும், இதெல்லாம் வந்து இவே ஆதாரம் சேகரிக்கிற ஒரு விஷயம்தான். அதுக்குத்தான் இளங்குமரனையும் ரஜீவனையும் பவானந்த ராஜாவையும் வச்சிருக்கணும்.
அதுதானே.
இது வந்து இவன் அரசியல்ல முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறீங்களா? இவை ஆதாரம்
ம்
ம்.
சேகரிக்கிற ஒரு வேலையை தான் இவை செய்து கொண்டு திரியணும். இது வந்து இப்ப நாங்க கதைக்கிறது வந்து ஒரு கதையா இருக்கலாம். இது வந்து மிக முக்கியமான இவன் ஒரு ஆயுதமா இதை எடுக்க போயினோம். அதுக்கு எங்கட தமிழ் மக்கள் ஒரு காலத்திலையும் இடமளிக்க கூடாது.
இனி வர்ற வர்ற தேர்தலில் எங்களோட மக்கள் சரியாக சுதாரித்து கொள்ளணும். இப்போ நடக்கிறதுல புரிஞ்சு வச்சுக்கொண்டு அதுக்கும் மக்கள் செயற்படையிலன்னு சொன்னால் கடைசியில் யானை சங்கடம் தலையில் தந்த தலையில் மண்ணை தூக்குற மாதிரி தான் போய் முடியும்.
ம்.
பிறகு ஒன்றும் செய்யலாம். கைமீறி போச்சுன்னா ஒன்றும் செய்யலாம் அதுங்களுக்கு. இப்போ வந்து சும்மா ஒரு சைக்கிள் கேப்பில் போட்டு வச்சிருக்கிறோம். பத்திரிகைகள் வந்த இன்றைக்கு டிசிசி மீட்டிங்கில். அப்போ அதையும் ஒரு ஆதாரமாக எதிர்காலத்தில் அவை பாவிப்பினும் பாருங்க இது நடக்கும்.
அது பத்திரிகை எழுத்தா டைப்பு எழுத்தா எழுத்த நோட் பண்ணுறாக்கெல்லாம் வந்து பத்திரிகை போயிருக்கிறோம். அவன் வந்து இந்த இது இல்லை, அவன் வந்து நோட் பண்ணி போட்டு போய் நாளை பேப்பருக்கு தான் கொடுக்க போயிடும். அது பேப்பருக்கு போய் நாளைக்கு மக்கள் யார் போய் பேப்பரை பார்க்க போகிறாங்க?
அது பாப்போம்.
அதுதானே என்ன இது வந்து ஒரு செல்லா காசான விஷயம்தான்.
அது வந்ததன் மேல் என்ன?
ஓ
ஊடகம் என்று சொல்லேக்க அப்படின்னா எந்த ஊடகம் என்ன விஷயம்ன்றதை தெளிவா சொல்லணும். சந்திரசேகர் வந்து ஒரு பொய்காரன்ன்றதுக்கு வந்து அவருடைய முக புத்தகத்துல இருக்கிற அந்த அறிக்கையே அதுக்கு ஒரு ஆதாரமா இருக்கும். இன்றைக்கு வந்து பாருங்க, ஒரு பத்திரிகையில எழுதுற விஷயத்த இன்றைக்கு யாரும் போய் இருந்து பேப்பர் படிச்சு கொண்டிருக்க மாட்டாங்க. எங்கேயாவது வயசு போன ரிட்டையர் ஆயின ஆட்கள்லாம் இருந்து பேப்பரை வாங்கி படிப்பினோம். எங்கட இளைஞர்களோ யாருமே இன்றைக்கு பேப்பர் படிக்கிறதில்ல. எல்லாருமே உலகத்துல நடக்கிற எல்லா நியூஸையும் வந்து யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் தான் பார்க்கணும். அப்ப இப்படியான காலத்துல வந்து பேப்பர் படிக்கிறதுக்கு நான் ஊடகவியலாளர், இது வந்து எவ்வளவு ஒரு பேக்காட்டல் வேலை சொல்லுங்க. அப்ப
சரியா, அதை தான் சொன்னேன்.
இப்ப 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 பிறந்த குழந்தைகளுக்கு நாங்கள் கிட்டி புல் அடிக்க சொல்லி கொடுக்குற மாதிரி தான் இந்த விளையாட்டு இவற்றை. இப்ப பிறந்திருக்கிற பிள்ளைகளுக்குரிய விளையாட்டை நாங்க வாங்கி கொடுக்காம நாங்கள் பழைய காலத்துல இப்போ 90ஆம் ஆண்டுக்கு முதல் நாங்க விளையாடின விளையாட்டுகளை விளையாட சொன்னா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த சந்திர இது வந்து ஒரு பேக்காட்டல் விளையாட்டு.
சரி, நீங்க ஊடகவியலாளரையும் அவையும் விடாட்டிக்கு வந்தா நீங்கள் உங்களுக்கான நேரலையை உங்களோட ஊடாக உங்களோட அரசு சார்ந்த ஏதோ ஒரு ஒளிபரப்பு ஊடாக ஒளிபரப்பு நடக்கிற மாதிரி அவ்வளோ 20 நேரலையில விடுங்க அவ்வளோ பதிவுகளை.
கட்டாயம் அதை செய்திருக்கணும். இது மக்கள் பார்க்க கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு மறைக்கப்பட்டு நடத்தப்பட்ட ஒரு ஊழல் நிறைஞ்ச கூட்டம்.
பொல்லு கொடுத்து அடி வேண்டியமே. ம்.
இதுதான் உண்மை.
சரி, இன்றைக்கு அரசாங்க அதிபர் சொல்றாருண்டா இதுல விதிமுறை இருக்குது விடையில விதிமுறையை மாத்துங்கோ. மக்களுக்காக நீங்கள் எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து எல்லா அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைமை பதவியில் இருக்கிற நீங்க எல்லாம் சேர்ந்து அந்த விதிமுறையை மாத்தி மக்கள் நேரடியா பாக்குறதுக்கான ஒளிபரப்பு இதை அங்கீகரிக்கலாம் என்ற ஒரு அனுமதியை கொடுத்தீங்கன்னு சொன்னா சட்டம் விதிமுறை மாறுது. ஒரு விதிமுறையை மாத்திர என்னத்துக்காக? ஒரு சமூகத்தின் நலனுக்காகவும் சமூகத்தின் எதிர்கால திட்டங்களுக்காக நீங்கள் விதிமுறையை மாத்தணும்ன்றது தப்பில்லை தானே.
நல்லெண்ணுக்கா ஐயா.
அதை விட ரகுராமன், இப்ப நீங்களும் சட்டம் சார்ந்து பயணிச்ச நீங்கள், எந்த கேள்வி என்னண்டா, சட்டம் வந்து என்னத்துக்காக?
ஆமாம்
குற்றம் இழைக்கப்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் சட்டம் ஒழிய. இப்ப நாங்கள் வந்து இதுல வந்து சரி ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வரீங்கன்னா இப்ப வீடியோ எடுக்கிறதால என்ன தீமை அதை சொல்லுங்க, அதை மக்களுக்கு விளங்கப்படுத்துங்க.
ஆமாம்.
இப்ப இந்த வீடியோவை எடுத்து நீங்கள் போட்டதால என்ன தீமை வந்துட்டு, எவ்வளவு கோடி லொஸ்ட் ஆகிட்டு, அதே வீடியோ எடுக்கிறதால எவ்வளவு ஊழல்களை பிடிக்கிறீங்க, எவ்வளவு வெளிப்படையா இருக்கிறீங்க, இதுகளை விளங்கப்படுத்துங்க. சரி, அப்படி ஒரு பிரச்சனை இருந்தா எந்த விதமான காரணமும் இல்லாம உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சட்டம் அமுலாக்குறதா இருந்தா நீங்கள் உடனடியா பதவியில இருந்து ராஜினாமா செய்யணும் சட்டத்தின்படி. அதுக்கு நீங்க சம்மதமா சட்டத்தை கடைப்பிடிக்கிற நீங்களேண்டா? சந்திரசேகர் இன்றைக்கு அபிவிருத்தி குழு தலைவரா இருக்க இயலாது. இப்ப அதுக்கு அவர் சம்மதிப்பாரா? இல்ல. ஜி.ஏ. பிரதீப் என்ற மகன் வாகனம் ஒன்றை பயன்படுத்தி, அதுவும் அரச வாகனத்தை பயன்படுத்தி ஒரு விபத்தை ஏற்படுத்தினவர், அதுவும் மத போதையில். அப்ப இதுகளுக்கெல்லாம் உங்களோட சட்டம் எங்க போனது? இதே பிரதீபனுக்கு பக்கத்துல இருந்தானே சந்திரசேகர் இவ்வளவு விஷயங்களையும் செய்கிறார். இப்ப எல்லாருக்கும் பொதுவானது தானேப்பா சட்டம்.
எந்த சமூகத்துக்காக இந்த அவர்
ஒரு விஷயத்தை நாங்கள் இதுல பதிவு செய்ய விரும்புறோம். அர்ச்சுனா என்ற ஒரு தனி மனுஷனுக்கு இன்றைக்கு இலங்கையில இருக்கிற முழு அரசியலுமே நடுங்குதுன்றது வந்து இந்த சிங்கள கட்சிகளுக்கு விழுந்த ஒரு பேரிடி, ஒரு பெரிய தோல்வி என்றதை ஏற்றுக்கொள்ளணும். ஏனென்று சொன்னா இது வந்து திட்டமிட்ட ரீதியில இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துல கயேந்திரகுமார் கேள்வி கேட்பாரோ அல்லது சிறிதரன் ஐயா கேள்வி கேட்பாரோன்றதுக்காக பயந்து செய்யப்பட்ட ஒரு வேலை இல்லை. இது வந்து நாங்கள் ஆரம்பத்தில இருந்து பார்க்கணும். பாராளுமன்றத்துல நீங்க குரலை ஒடுக்கினீங்க, பிறகு ஜனாதிபதி வந்தா பிரதேச ஒருங்கிணைப்பு கொஞ்சம் யாழ்ப்பாண கூட்டத்துல டாக்டர் வந்து கேள்வி கேட்டுருவாருண்டா அவரை திட்டமிட்டு நீங்க அரெஸ்ட் பண்ணினீங்கள். பிறகு இன்றைக்கு இங்க மைக் ஆஃப் பண்ணி இன்றைக்கு வீடியோ எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறீங்களேண்டா, இது ஒரு தனி மனுஷனுக்காக நீங்க போராடுற போராட்டம். சட்டங்களை ஒரு நேர்மையான தமிழ் மகனுக்காக நீங்க கொண்டு வந்து அமுல்படுத்தி இன்றைக்கு இந்த ஒரு இவ்வளவுக்கு பயந்து நடுங்குறீங்களா, இந்த அரசாங்கத்தின் வலுவை வந்து மக்கள் யோசிக்கணும். அதே நேரத்துல நாங்கள் ஆதரிக்கிற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எப்படிப்பட்டவர் என்றதையும் அவற்றை பொறுமதியையும் அவருக்கு அரசாங்கம் பயப்படுற பயத்தையும், அவர் கத்துறார் குளர்றார் அவர் காமெடி பண்றாருன்னு விமர்சிச்சு கொண்டு திரியிற ஆட்களுக்கு விளங்கணும். காமெடி பண்ற ஒருத்தருக்கு இன்றைக்கு இந்த அரசாங்கம் நடுங்குதுன்னு சொன்னா அவர் எவ்வளவு தாக்கத்தை அங்க உண்டு பண்ணி இருக்கிறார். இது தெரியாம சும்மா ஊழையிட்டு கொண்டிருக்கிறார்களுக்கு நாங்களும் சில நேரம் பதில் சொல்றோம்ன்றதுதான் கவலைக்குரிய விஷயம்.
ஜோந்தண்ட மேக் வந்து இடக்கட மியூட் பண்ணப்படுதா, நீங்களே மியூட் பண்றீங்களா ஜோந்தன்?
இல்ல, நான் தான் மியூட் பண்ணேன். நான் தான் கதை.
ஓகே ஓகே. கதைக்கு கதைக்கு கட்டாதான் தான் கேட்டுறேன். ஓகே.
தேசிய பட்டியல் மூலம் வந்தவற்ற விஷயங்களை கதைக்க கூடாது, பாராளுமன்ற உறுப்புரிமையை மீற என்றால் தேசிய பட்டியலில் வந்தவர் சட்டத்துக்கு முரணாக மக்களின் எண்ணங்களுக்கும் அபிலாஷைகளுக்கும் உரிமைகளுக்கும் முரணாக விதிமுறைகளை போட்டு ஊடகங்கள் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வரக்கூடாது கதைக்கிறதும் தடை செய்யறதும் சரியா குமாரண்ண?
இல்ல இல்ல, அவரை மேல வர சொல்லுங்க அண்ணே. இப்ப கீழே வச்சு மேல வாங்கன்னா கதைப்போம்.
அதை மேல
நாங்கள் பிள்ளையா ஒன்றும் கதைக்க மாட்டோம்.
வா, மேல தாராளமா ஏறுங்கோ. இங்க ஒன்று நாங்கள் ஒன்று பிடிச்சு விழுங்க மாட்டோம் உங்களை. எந்த தேசிய பட்டியலில் எவர் வந்தாலும் எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் எல்லாமே விதிமுறைப்படி தான் நடக்க வேணும். அதுதான் ஒழுங்கு.
மற்றது தேசிய பட்டியல்ல வாராக்கள் வந்து மக்களால தெரிவு செய்யப்பட்ட ஆக்கள் என்ற ஒரு கொள்கைக்கு வரக்கூடாது.
தேசிய
நீங்கள் வந்து உங்களோட கட்சி ரீதியா தான் நீங்கள் இதுக்குள்ள உள்நுழைகிறீர்கள். தேசிய பட்டியல்ல வந்தவனுக்கு மக்களுடைய பிரச்சனை அதான் சந்திரசேகர் வந்து அதுக்கு நல்ல ஒரு உதாரணம். இப்ப மக்களுடைய வலி தெரியாது, மக்கள் சம்பந்தமான உணர்வுகள் தெரியாது. இன்றைக்கு மக்களின் உணர்வுகளோட விளையாடுற ஒரு ஆள் தான் இந்த சந்திரசேகர். எலெக்ஷன் டைம்ல வந்து சொல்றீங்க, தலைவருக்கு நாங்க சிலை வைக்க போறோம், அவன் அம்மா அப்பாவுக்கு வெண்கல சிலை வைக்க போறோம்னு பாட்டை போட்டுட்டு வந்து பிரச்சாரம் பண்றீங்க. பாராளுமன்றத்துல போய் சொல்றீங்க எங்களுக்கு அனுரதான் தலைவர், வேற ஒருத்தரும் தலைவர் இல்லை, நாங்கள் இதுதான் அதுதான். அப்ப இப்படியான ஆட்கள் நீங்கள் வந்து மக்கள உணர்வுகளை பயன்படுத்தி ஓட்டுகளை வாங்கி கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இப்படி கேவலமான ஒரு அரசியலை செய்து கொண்டு அதுக்கான நீங்க
கீழே வந்து எழுதுறீங்க பாருங்க. சந்திரசேகரே இவ்வளவு கேவலமான ஒரு ஆளுண்டா, அவருக்கு ஆதரவா நீங்க வந்து கீழே எழுதி கொண்டு நிக்கிறீங்களோ. உங்களோட தலைவர் எப்படி இருப்பாரோ அப்படித்தான் நீங்களும் இருப்பீங்களா, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப இன்றைக்கு சந்திரசேகர் வந்து வீடியோ ஆஃப் பண்ணி போட்டு கதைக்கிற மாதிரி நீங்கள் மேல வந்து கதைங்கணும். வாங்க கதை நேரா கதைச்சு உங்களோட சரியான விஷயங்களை வையுங்க, நாங்கள் பிள்ளையண்டா அதை ஏற்றுக்கொள்றோம். அதே நேரத்துல நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. தெரியாதுன்னு மட்டும் சொல்றேன்னா இங்க வராதீங்க.
சரி.
அவர் அங்க மீடியாக்கள்ல மறைச்சு வச்சிருக்கார், இவர் இங்க தன்னை மறைச்சு போட்டு ரெண்டு எழுதுறார். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை.
தலைவர் தான் தனக்கு வெண்கல சிலை வைக்கிறதுக்காக தான் போராடினவர் மாதிரியெல்லாம் இவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஏய், உலக
தலைவர் தனக்கு ஒரு அதி உச்சமான
தமிழற்ற ஒவ்வொரு இதயங்களையும் இறைவனாகவும் எங்களுக்கான தனித்துவமான தலைவனாகவும் வாழ்ந்து கொண்டிருக்க. நீங்க வச்சுத்தானே வைக்காட்டித்தானே, அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு.
தலைவர் தான் இறுதி வரையும் ஒரு
அவருடைய எண்ணங்களை நீங்கள் ஒரு நூற்றாண்டுக்கு இல்லை பல நூற்றாண்டுக்காக அவற்றை வரலாற்றில் அவற்றை பேரை எந்த ஒரு சக்தியாலும் அழிச்சு விட முடியாது. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு தலைமை இல்லை. சரி, சிங்கள மக்கள் உங்களுக்கு யார் தலைவர்? சிங்கள மக்கள் உங்களுக்கு யார் ஐயா தலைவர்? உங்களோட ஒவ்வொரு இனத்துக்கும் தலைமை ஜனாதிபதி நீங்க 5 வருஷம் 5 வருஷம் நீங்க ஆட்சி செய்யறீங்களோ ஆண்டாண்டு காலமாக எங்கட இனத்துல தமிழ்ல தேசிய தலைவர் என்ற ஒன்று பேர் எங்கட தமிழ் இனத்துக்கான தலைவராக தான் வரலாற்று ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது.
எங்களுக்குன்னு ஒரு தலைவர் இருக்கிறார், எங்களுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குது, தமிழ்நாண்டா எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குது. நீங்கள்
யார் 5 வருஷத்துக்கு ஒரு அப்பாவா?
உங்களுக்கான ஒரு தலைமை தலைவர் ஒன்று வார ஒரு வரையறுத்து சொல்லுங்க அப்ப உங்களுக்கு.
அவர் இருந்த அமைப்புகளிலே அண்ணன் உச்ச பட்ச ஒரு பதவியே விரும்பியவர் இல்லை எங்களோட தலைவர். அவருக்கு போய் நீங்க என்னது வெண்கலச்சில வைக்க போறீங்க? அவர் கடைசி வரையும் ஒரு சாதாரண போராளியாகத்தான் தான் இருப்பாண்டிருந்தவர். தான் மரணம் அடைஞ்ச பிறகுதான் தனக்குரிய அங்கீகாரம் கிடைக்கணும். நீங்க வந்து மக்களுக்கு பூஜா தூக்குற மாதிரி வந்து நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிற எங்களோட மக்களை முட்டாளன்னு ஏதோ மக்கள் அந்த நேரத்துல
ஒரு தவறை செஞ்சிட்டீங்க உங்களுக்கு இனி வரும் காலங்களில் பாருங்க நீங்கள் எப்படி பின்னுக்கு தள்ளப்படுவீங்கன்னு.
மக்களுக்கு எதிராக.
எங்கட சமூகத்துல நாங்களுடைய கண்டுகொண்டு நம்பி நம்பி ஏமாந்து போனோம். 2009 பிறகு ஓகே எங்களை கொண்டு ஒரு ஜனாதிபதி வாரார் என்று சொல்லி எங்களோட சமூகம், எங்களோட வடகிழக்கு சமூகம், எங்களோட தமிழினம் காலங்காலமாக சிங்கள இனத்திலிருந்து சிங்கள தலைவர்கள்ட்ட இருந்து எங்களுக்கு ஒரு நியாயமான நிம்மதியான எதிர்காலம் கிடைக்கும், இந்த அரசியல் வருது மாறிடும், இந்த அரசாங்கம் வருது மாறிடும், இவரை தெரிவு செய்திட்ட மாறிடும், இப்படியே காலங்காலமாக ராஜபக்ச, கோத்தபாய, அங்கால மற்ற மற்ற ஜனாதிபதிகள் என்று சொல்லி தெரிவு செய்து தெரிவு செய்து தெரிவு செய்து இன்றைக்கு இறுதியாக வந்து எங்களோட சமூகம் இன்னொரு அமைப்பைத்தான் போய் நம்பி நிற்கிது, எங்களுக்கு ஒரு மாற்றத்தை தந்துடும் என்று. ஆனால் இன்றைக்கு ஆண்டாண்டு காலமாக எவ்வாறு இந்த சிங்கள ஏகாதிபத்திய அரசுகள், அரச தலைவர்கள் எங்களை சிதைத்தார்களோ அதுபோன்றுதான் இந்த அரசும் எங்களை சிதைப்பதற்காக தன்னுடைய எங்களை அடுத்த கட்டத்துக்கு ஒரு இனத்தை வளர்த்து விடுவதற்கோ அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கான அபிவிருத்தி வாழ்விலை மாற்றுவதற்கோ எந்த சிந்தனையும் இல்லாத அரசு தான் இது. அது நிச்சயமாக வைத்தியர் மிக தெளிவாகவே அந்த வரவு செலவு திட்டத்துல ஏனைய இடங்களை ஒதுக்கினதை விட நீங்கள் எந்த வகையில பாதிக்கப்பட்ட இந்த சமூகத்துக்கும் எல்லா வகையிலையும் இழந்து நிற்கிற எதிர்காலங்களை இழந்து நிற்கிற இன ரீதியாக அழிக்கப்பட்ட எங்களோட சமூகத்துக்கு நீங்கள் பொருளாதார ரீதியாக எந்த உரிமை ரீதியாக தெரியல, தனித்துவமான ஒரு ஒரு வட மாகாணமாக நீங்கள் எங்களை அங்கீகரிக்கல, ஒரு இனமாக அங்கீகரிக்கல. ஆனால் நீங்கள் பொருளாதார ரீதியாக கூட ஏனைய உங்களோட சிங்கள மக்களுக்கு ஒதுக்குறதை விட பாதிக்கப்பட்ட சமூகம்னு சொல்லி கூட நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்களான்னு சொன்னா இல்ல. மிக தெளிவாகவே அவர் வரையறை செய்து பதிவிட்டிருக்கிறார். நீங்கள் எங்களை ஒரு பூச்சாண்டியாக, அறிவில்லாதவர்களாக, முட்டாள் இன மக்களாகத்தான் இன்றைக்கு பார்த்து நீங்கள் பெரிய ஒரு வரவு செலவு திட்டத்தை கொண்டு வந்து எங்களை ஏமாத்தி நீங்கள் பூச்சாண்டி காட்டினீங்களுடைய எங்களோட இனத்துக்குன்னு சொல்லி நீங்க எதையுமே கூடுதலாக ஒதுக்கல. இந்த அரசாங்கம் எதையுமே எங்களோட வடக்குக்கு எங்களுக்கு எதையும் செய்யல. இதைத்தான் எங்களுடைய சமூகம் நல்லா புரிஞ்சு கொள்ளணும். காலம் காலமாக நாங்கள் இதையே நம்பி நம்பி இவர்கள் செய்வார்கள் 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 என்று நம்பி நம்பியே ஓட்டு போட்டு எங்களோட வாழ்க்கை காலம் மாறிக்கொண்டு போகுது.
வணக்கம் சஹீத்.
வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். ஆமாம் ஆமாம். நீங்கள்
ஞாபகம் இருக்குதா?
வந்து கதைக்கிற நீங்கள்
ஆமாண்ணா. நீங்க
அடிக்கடி ஒரு அடி மறந்து போயிடும் ஐயா.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. நீங்க காய்ச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப நான் வந்தேன்னா கொஞ்ச நாளா இப்ப லைவ் போட இல்லையா 2 நாளா?
இல்ல இல்ல நடந்தது.
வந்தது
நான் தான், எனக்கு தான் எதுவும் பிரச்சனை காட்ட இல்லை எனக்கு.
லேட்.
அப்ப நான் டிக்டாக்கும் வர இல்லை. நான் பார்த்தேன் அரசியல் சார்ந்த விடயங்கள் அண்டை கதைச்சு நான் வைத்தியரை பத்தி
ஆமா.
சில நேரத்தில் அந்த லைஃப்பில் மேலே போய் நீங்கள் லைஃப்பை அமர்த்தினா உள்ளுக்கு காட்டும், சில நேரத்தில் காட்டாது.
நல்லா செய்கிறார், பிரச்சனை.
என்ன அப்புறம் நீங்கள் உள்ளுக்கு போய் அவர்கிட்ட பேரை போட்டு அடிச்சு போனீங்கன்னா காட்டும். அப்படி தான் எனக்கு 2-3 நேரம் அப்படி தான் நடந்தது. நார்மலாக அந்த லைஃப்ன்றதை போய் தட்டோம்னா மேலே காட்டும், மேலே லைஃப்பில் நிற்கலாமோ அதை கிளிக் பண்ணி போகலாம். சில நேரத்தில் காட்டாது. அப்போ நீங்கள் சுரேஷ் யூகேன்னு சொல்லி பேரை அடித்து போட்டு சர்ச் பண்ணி போட்டு அங்கே உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு அப்புறம் ஜாயிண்ட் ஆவீங்க.
ஓகே அண்ணா, நான் நம்மட ஈழம் சார்ந்த அரசியலை பத்தி தான் நான் கதைக்கிறேன். நான் என்னென்னு சொன்னா, இப்ப நம்மளோட ஈழம் சார்ந்த அரசியல்ற மெயினான நோக்கம் வந்து இப்போதைக்கு நம்மட மக்களுக்கான ஒரு விடியலை தேடி எடுக்கணும். நம்ம இப்போ இனி ஆயுதம் தூக்கி போராட மாட்டோம். ஏனென்றா அது ஒரு வன்முறை வந்து எதற்கும் தீர்வல்ல. 30 வருஷம் போராடியே நம்மட இனத்திற்கான ஒன்றும் கிடைச்சதில்லை.
இப்ப வன்முறை ஒரு இனத்தின் விடுதலைக்கு தீர்வு இல்ல.
ஆனா அதுல வந்து
ஆனா அந்த ஆயுதம் தான் இன்றைக்கு வந்து ஒரு உலக அரங்கில அந்த ஆயுத போராட்டம் தான் எங்களுக்கான ஒரு தனித்துவத்தையும் எங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் தந்திருக்கின்றதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? அப்ப
நான் அதை ஏற்றுக்கொள்றேன்னா, ஏனெண்டா அது இப்ப நம்மளோட இனம் இருக்கண்டே வெளியில தெரிய வந்தது ஈழத்தமிழர்கள்.
ஆமா. சரி, அப்ப இன்றைக்கு வன்முறை தீர்வு இல்லைன்னு சொல்றீங்க. ஓகே, ஏற்றுக்கொள்றேன். இன்றைக்கு ஒரு தர்மபுரத்துல இந்த ஒரு கடற்படை இதால வந்து ஒரு பொதுமகன் தாக்கப்படுறார். அப்ப நாங்கள் எப்படி நாங்கள் எங்களுக்கான நீதியை எங்க கோர்றது?
இல்ல என்னண்டான்னா ஜனநாயக நாடுல வந்து இப்ப நம்மள வெளிநாட்டுல இருக்கிறார்கள். நான் இதுல சொல்றேன், நான் பிள்ளைண்டா நாங்க என்னை திருத்துறதுக்கு நீங்க அட்வைஸ் சொல்லுங்க. என்னன்னா உங்களை என்னோட வயது வய வய இல்ல இல்ல என்னண்டான்னா நான் ஒரு வயது குறைஞ்ச ஒரு ஆள் தான், உங்களை விட வயது குறைய இல்ல.
இல்ல இல்ல கதைக்கிறேன். இது வந்து பகிரங்கமான ஒரு விவாதம் தானே. இப்ப சொல்லுங்க. அப்படி அப்படி நினைக்காத நீ இப்ப எங்க இப்ப ஒரு அப்படி நினைக்கிறது இப்ப எங்களை விட உங்களுக்கு நல்ல சிந்தனை இருக்கலாம், இல்லாட்டி இதை வந்து இதை எதிர்த்து விளங்கப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கலாம். அதுவும் கூட தனிப்பட்ட உங்களோட சிந்தனை, அது பிரச்சனை சொல்லுங்க.
என்னண்டான்னா இப்ப வன்முறைன்றது இப்ப நம்ம தலைவர் வந்து ஆயுதம் தூக்குனது ஜனநாயக முறையில போராடி பார்த்தாங்க, ஒன்றும் கிடைக்க இல்லை. அப்ப எதிரிக்கு எதிரியை வீழ்த்தணும்டா அவன்ட சமபலத்துக்கு நம்ம சமபலமா இருக்கணும்ன்றதால தலைவர் ஆயுதம் தூக்கி போராடினவர். ஏன்னா தலைவர் கொண்டு போய் இப்ப நம்ம ஆக்களை கொல்லணும்ன்ற எண்ணமே அவருக்கு இல்லை. என்னடா நம்மட இனத்தை விடியல் அடைய செய்யணும்ன்ற ஒரு கடவுள் தான் அவர். நான் இப்ப என்னத்துக்கண்டா என்ன இப்ப சொல்றது, இப்பத்திய சமூகம் வந்து டெக்னாலஜி வளர்ந்த சமூகம்.
இனி வந்து நம்மட சமூகம் வந்து சமூகத்தை போதைப் பொருள் அது தன் அடிமையாக்கி போட்டாங்க. என்ன ஒரு மனிதனுக்கு ஒரு பொருள் வந்து ஒரு சிந்தனை ஒன்று இருக்கக்குள்ள, உதாரணத்துக்கு நம்ம காசு இருந்தா நம்ம இன்னொன்று வாங்கத்தான் பார்ப்போம். காசு இல்லாத சமூகம் காசைத்தான் தேட பார்க்கும். வறுமை கோட்டில் இருக்கிறவன் நாளைக்கு சாப்பாடை தான் பார்ப்பான்.
கட்டாயம்.
இதே இது நம்மட சமூகத்தை ஒரு போதைக்கு அடிமையாக்கி விட்டா அவங்க போதையை தான் பார்ப்பாங்க. இது அதுக்கு தான் நான் சொன்னேன்னா வன்முறையால இப்ப நம்ம நாட்களும் வரமாட்டாங்க. வன்முறை எதற்கும் இப்ப இனி நமக்கு தீர்வாகாது. இனி நம்ம என்ன செய்யணும்னா ஜனநாயக முறையில நம்மளோட உரிமையை வென்றெடுக்கணும். ஆனா வந்து அந்த நான் பார்த்தேன், நான் அந்த பதிவு அந்த அந்த ஆமாண்ணா.
சரி, உங்கள்ட்ட ஒரு கேள்வி. அப்ப ஓகே, இப்ப நான் அதை ஏன் நான் இதுல வந்து குறுக்கிட்டேன் என்றால், வன்முறை தீர்வாகாது, ஆயுத போராட்டத்தால் எங்களால் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா நாங்கள் ஆயுத போராட்டத்தையே புலியாக்குறதுக்கு மாதிரி போயிடும் உண்டு.
ஓகே. இல்லண்ணா, நான் பிள்ளையா கதைக்க இல்லை.
அதெல்லாம் நான் இப்ப உங்களை தடுத்தினேன்.
நான் அதுல பிள்ளையா கதைக்க இல்லைன்னா கதை நான் எந்த சிந்தனையில நான் சொல்றேன் அதை உங்களுக்கு பிள்ளையா விளங்கி கொள்ளலாம்.
இல்ல, ஆமா, அதைத்தான் சொல்றேன். அதை நாங்கள் சில நேரத்துல நான் இந்த தளத்துல இருந்தா நான் சில நேரம் வந்து நான் தடை செய்வேன். அது நான் எடுத்துக்கொள்ற உரிமை.
ஓகே, அது பிரச்சனை இல்லைண்ணா. இல்ல வன்முறை வந்து இப்ப என்னன்னா நம்ம வந்து எதையும் இப்ப இப்போது தற்கால அரசியலை தான் நான் சொல்றேன்.
ஆமா, இனி வேற ஆளுங்க. ஆமா ஆமா ஆமா. அதே நேரம் பாருங்க, இன்றைக்கு உக்ரைன் ரஷ்யா
அதான் நம்ம வந்து ஜனநாயக முறையில நம்மளோட உரிமையை என்ன நம்மளோட சமூகம் ஒரு படித்த சமூகம். அதாவது இலங்கையிலே தமிழர், உலகத்திலே எடுத்துக்கொண்டாலும் தமிழர் தான் பூர்வீகமாவே ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகம். இப்ப நம்ம வந்து இனி வந்து ஈழத்து அரசு, அதான் நம்ம ஈழம் தான், நம்ம சொல்றது ஈழம் தான், ஈழத்து அரசியல்ல நம்ம வந்து சரியான ஒரு பாதையில் இனி அரசியல் சார்ந்து ஜனநாயகம் சார்ந்து நம்ம ஒரு வெற்றி அடைய வைக்கணும்னா ஒரு உண்மைத்தன்மையான அரசியல்வாதிகளை நிறுத்தணும்.
ஏன்னா நம்மட மக்களுக்கான அரசியல் சார்ந்த விடயங்கள்ல வெளிப்படையா இப்பதான் தெரியுது, பாராளுமன்றத்துக்குள்ள இதான் நடக்குது, இசிசி மீட்டிங்குள்ள இதான் நடக்கும் எனக்கு இப்பதான் தெரியும். அப்ப எத்தனை மக்கள் அதை தெரிஞ்சு கொள்ளுவாங்க.
இதற்காக நம்ம என்ன செய்யணும்னா தேசிய கட்சிகளை எதிர்க்கணும். உங்களுக்கு நீங்க ஜனநாயகத்து வாக்கு போடுறது உங்களோட உரிமை. நான் இவங்களுக்கு போடுங்க அவங்களுக்கு போடுங்கன்னு சொல்ல இயலாது. சரியா பிள்ளையா நான் சொல்றது? அது அவங்களோட உரிமை, அவங்க விரும்பினாக்களுக்கு போடலாம். ஆனால் நம்மளுக்காக உயிர் நீத்த எங்கட அக்கா அண்ணா சார்ந்த அவங்கள ஒரு தரம் நினைவுல கொள்ளுங்க. என்னத்துக்கு அவங்க களமுனையில நின்று போராடுனாங்க? ஏன் இப்ப நீங்க இன்றைக்கு வீட்டுல ஒரு கோப்பை சோறு சாப்பிடக்குள்ள அவங்க மண்ணுல விதையாக புதையுண்டு இருக்காங்க. ஏன் என்னத்துக்காக என்று தோணுனா அந்த சிங்கள கட்சியில சின்னத்துக்கு முன்னுக்கு போய் நீங்க ஒரு உங்களோட கோட்டை கீற மாட்டேன். நீங்க கீறுற ஒவ்வொரு கோடும் ஒரு ஒரு பாதை உங்களோட எதிர்கால சந்ததியினரை வேறொரு திசையில் இழுத்துட்டு போகும். இப்ப நாங்க வெளிநாட்டுல இருந்துட்டு நீங்க வெளிநாட்டுல சொகுசா வாழ்ந்துட்டு எங்கட தேசிய அரசியலை பத்தி எங்கட ஈழத்து அரசியலை பத்தி கதைக்கலாம்ன்றதுக்கான காரணம் என்னன்னா, இதே கருத்தை ஸ்ரீலங்காவில இருந்து நாங்க எங்கட மக்கள் போராடி என்று கதைச்சா பிடிஏ அடைச்சி உள்ள போட்டுருவாங்க.
கட்டாயம்.
நான் எங்களால முடிஞ்ச ஒரே ஒரு ஒரு இது வந்து இப்படியான தளங்களுக்கு வந்து எங்கட மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்காங்க. இப்ப மேல 87 பேர் நின்று பார்க்காங்க, கீழே நின்று. அப்ப இவங்களுக்கு நான் சொல்றது ஒரே ஒரு கருத்து, ஒரு தம்பி என்ற ரீதியில, எங்கட போராளிகள், எங்கட போராளிகள்னு சொல்லக்கூடாது, கடவுள்கள், அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர், தலைவர் தான் கடவுள், கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர்கள் தான் சொல்லணும். அவங்களுக்காக ஒரு தரம் என்ன இப்ப பேசிக் அடிப்படை தத்துவம் என்ன, நம்மட மக்கள் ஏன் இறங்கி சிங்கள இனவாதத்துக்கு எதிராக போராடினாங்க? வட மாகாணத்துல, நான் கிழக்கு மாகாணம், வட மாகாணத்துல இது எனக்கு உண்மையாவே கவலை. இந்த தலைவர் உதிச்ச இடம் உண்டு. இந்த 4 பேர் சிங்கள கட்சியில இருந்துட்டு டிசிசி மீட்டிங்ல நடக்கிறத வெளியில சொல்லக்கூடாது, எங்கட தலைவருக்கு நாங்க சிலை வைப்போம், அது செய்வோம், இது செய்வோம், எங்களுக்கெல்லாம் செய்ய தெரியும். இப்படிப்பட்ட ஆக்களை கதைக்கிறதுக்கு அவங்களுக்கான வாக்கு, ஒரு வாக்குன்றது ஒரு தோட்டாக்கு சமன். ஒவ்வொரு வாக்காலையும் நம்மட இனத்தை விடியலடை செய்யலாம். இப்ப நீங்க வந்து சிங்கள கட்சியில தெரிவு செஞ்சுட்டு சிங்கள கட்சியில இருக்கிற தமிழ் ஆக்களை தெரிவு செஞ்சீங்கண்டா அவங்க சர்வதேசம் இப்ப எதிர்பார்த்திருக்கும், அதாவது தமிழ் மக்களோட பிரதிநிதி குறையக்குள்ள ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு ஒரு எடுகோள் வரும். தமிழ் மக்கள் இனி சிங்கள மக்களோட சேர்ந்து வாழணும், அவங்க சொல்றதை இவங்க கேட்பாங்க என்ற ரீதியில அவங்களே இது செஞ்சிருவாங்க. அதால நம்மட தமிழ் மக்கள்ல வடக்கா இருந்தாலும் சரி கிழக்கா இருந்தாலும் சரி, இது தமிழர் தாயகம். இதுல உங்களுக்கு யாருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நேர்மையா, அதாவது மனசாட்சிக்கு தெரியும் தானே, இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு போடுங்க இவங்களை போடுங்க, அது உங்களோட உரிமை. ஆனா தமிழ் கட்சிகள்ல சுத்து மாத்தும் இல்ல, கள்ள எடுக்கிறவனும் இல்ல, ஒரு நேர்மையான ஒரு ஆள், அதாவது ஈழத்து அரசியல் பேசணும். எங்கட மக்களுக்கான விடியல் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ எதிர்பார்த்து இருக்கு. அதுக்கான ஒரு ஆளை கட்டாயம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. நான் சிங்கள கட்சிக்கு எதிரானவன், தமிழ் ஓடுறமே என்ற ரத்தம் தமிழ். நான் வந்து அதுக்காக அவங்கட இனத்துக்கு அவங்க கட்சி அவங்க பார்க்கட்டும். எங்கட மக்கள் ஒரு சிங்கள கட்சிய தூக்கி எறிஞ்சி வட மாகாணத்துல அர்ச்சுனாவா இருக்கட்டும், கிழக்கு மாகாணத்துல உங்களுக்கு பிடிச்சாரா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளுக்கு நீங்க உங்களோட வாக்கை செலுத்துங்க. எங்களால வாக்கு இப்போதைக்கு நாங்க போட இயலாட்டியும் உங்களோட வாக்கு அதுல செலுத்தினா நம்மட போராளிகள் மீண்டும் விதையாக மரமாக முளைச்சி ஈழத்து அரசியல் மலர்ந்து நம்ம எதிர்கால சந்ததியினர், அதாவது இலங்கை தமிழன் என்ற ஒரு அந்த பெர்த் சர்டிபிகேட் அந்த பேராவது கடைசி மிஞ்சி நிற்கும். இந்த அடம்பம் கொடியும் திரண்டால் மிடுக்கு, விலகி விலகி போனோம்டா நம்மட அரசியலை சிங்கள கட்சிகளுக்கு கொடுத்தோம்டா நம்மட எதிர்காலம் வீழ்ச்சி அடையும், நம்மட இருப்பே இல்லாம போகும். கடைசியா இலங்கை தமிழன் என்று இருக்காது, இலங்கை பேர்ல தான் கடைசியா அவங்களோட பேர் வரும். சிங்கள கட்சிக்கு ஓட் போடுற அவளையரும் உங்களோட குடும்பத்துல இருக்கிற உறவினர்களை காட்டி கொடுக்கறதுக்கு சமன். நம்மட தேசியம், நம்மட விடுதலை தலைவர் ஒரு தரம் மனசில் நினைச்சு கொள்ளுங்க எல்லா பேரும். கடைசியா நீங்க தமிழ் கட்சிக்கு வாக்கு போடுங்க. எனக்கு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி அண்ணா. இது
நல்ல கருத்து, ஆளுமையான கருத்து, நல்ல விஷயம்,
மனசுல இருந்து வந்த ஒரு ஆதங்கம்,
நல்ல கருத்து.
அதால சொல்றேன்.
எங்கட தமிழ் ரீதியான அரசியல் தலைமையில தெரிவு செய்யுங்க.
நான் வந்து நான் ஓமண்ணா, ஓமண்ணா, நான் வந்து சிங்களவர்களுக்கு எதிரானவன் இல்லை.
உண்மை.
எங்கட தனித்துவத்துல எங்களை வாழ விடுங்க. நம்ம வந்து ஒரு வீட்டுல இப்ப மதில் கட்ட போனான்னா பக்கத்து வளவுக்கார ஒரு அடி துண்டை பிடிச்சாலே ஒரு அடியை விட்டு கட்ட சொன்னாலே நம்ம விட்டு கட்ட மாட்டோம். ஒரு அடியே கொடுக்காத நம்மட நிலத்தை எப்படியா நான் இன்னொருத்தனுக்கு கொடுக்கலாம் பல ஏக்கர் கணக்குல. அல்லது நம்மட எதிர்கால சந்ததியினர் சுதந்திரத்தை எப்படி நம்ம விட்டு கொடுக்கலாம்? நாங்கள் எந்த மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. எங்கட இருப்ப எங்களை தனியா வாழ விடுங்க. நாங்க எங்கட சுதந்திரம், எங்கட கலாச்சாரம், எங்கட மொழி எல்லோட நாங்க சந்தோஷமா வாழ்றோம். உங்களோட சண்டை பிடிக்க மாட்டோம். எங்கட இனம் எங்களுக்குன்ற ஒரு சுதந்திரம் ஒன்று இருக்கு. இப்ப நான் நீ சொல்ற மாதிரி தான் நான் நடக்கணும்டா, நான் அப்படி நடக்க இயலாது. நாங்க உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நாங்க உங்களுக்கு எதிராக ஆயுதமும் தூக்க மாட்டோம். இனி நீங்க எங்களுக்கான உரிமையை தந்தா நாங்க தனித்துவத்தோட வாழணும். இந்த தளத்துல நான் அந்த கருத்தை தான் தெரிவித்துக் கொள்றேன்னா, நான் வந்து யாருக்கும் ஆதரவானவன் இல்லை. என் ஈழ தேசம் மலரும் வரை அந்த படகை செலுத்துற ஒரு மாலுமியா நான் இருப்பேன். நன்றி அண்ணா.
நன்றி நன்றி அப்ப நன்றி.
கருத்துல ஏதும் பிழைகள் இருந்தா சொல்லுங்கண்ணா.
இல்ல இல்ல இல்ல, எதுவுமே நாங்கள் சொல்லல.
எதுவும் பிழையா கட்சினா மன்னிச்சு கொள்ளுங்க.
உண்மையிலேயே நீங்க சொல்ற விஷயம் சரி. நாங்கள் சிங்களம் சார்ந்த கட்சிகள் எதுக்கும் எங்களை இனிவரும் காலங்கள்ல எங்களோட மாகாண சேவை தேர்தலாக இருக்கட்டும், அடுத்தடுத்த விஷயங்களா இருக்கட்டும், உண்மையிலேயே எங்கள் சார்ந்த, எங்கள் மரபு சார்ந்த, எங்கள் தனித்துவம் சார்ந்த, எங்கள் இனம் சார்ந்த அடையாளங்களையும் எங்களோட வரலாறுகளையும் எங்களோட தேசியத்தையும் பின்பற்றி பயணிக்கக்கூடிய ஆத்ம ரீதியான தமிழ் மக்கள் என்ற உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ் அரசியல் தலைமைகளை தெரிவு செய்யுங்கோ. அதே நேரம் இப்ப இருக்கிற இதே தமிழ் அரசியல் தலைமைகள் தங்களை மாற்றிக்கொண்டு மக்களுக்காக மக்கள் நலன் சார்ந்து பயணித்து ஏனைய அரசியல் கட்சிகளுக்கு, ஏனைய தேசிய அரசியல் கட்சிகளுக்கு, அரசாங்கங்களுக்கு, இல்லாட்டி சிங்கள கட்சிகளுக்கு இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் கொடுக்கிறதன் மூலம் நாங்கள் எங்களுக்கான அடையாளத்தையும் எங்களுக்கான தனித்துவத்தையும் எங்களுக்கான சுதந்திரங்களையும் இழந்துதான் நாங்கள் வாழப்போகிறோம். அதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இன்றைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எங்களுக்கான உரிமைகள், எங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டிய விடயங்கள் எல்லாம் முற்று முழுதாக ஏதோ ஒரு வகையில அது நாங்கள் தொடர்ந்தும் இந்த தவறுகளை விடுவோமாக இருந்தால், இந்த தம்பி சொல்ற மாதிரி நாங்கள் எதிர்காலத்துல எல்லாத்தையும் இழந்த ஒரு இனமாக எங்களோட உரிமைகளையும் எங்களுக்கான தனித்துவங்களையும் எங்களுக்கான வரலாற்று ரீதியான பதிவுகளையும் இழந்த ஒரு இனமாகத்தான் நாங்கள் வாழப்போகின்றோம். சிறப்பான கருத்து. உண்மையிலேயே சிறு வயதில இவ்வாறான சிந்தனைகளை கொண்டு இந்த இளைய சமூகம் பயணிக்க வேண்டும். இவர் போன்று ஏனைய இளைய தலைமுறைகளும் இந்த தளங்களில இந்த நல்ல சிந்தனைகளூடாக தங்களோட கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். அவ்வாறான சிந்தனைகளை முன்வைப்பதன் மூலம்தான் நாங்கள் அரசியல் மாற்றங்களையும் அரசியல் எண்ணங்களையும் பொது வழியில பொதுமக்களுக்கும் ஏனைய இடங்களுக்கும் நாங்கள் கடத்த முடியும். நன்றி அப்ப.